வணக்கம், எல்லாரும் நலமா இருக்கிறீங்களோ?
நலமாக இருக்கிறோம்.
மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறோம். இன்றைய தினம் இந்த உலகம் அமெரிக்காவை ஏன் இப்படி பார்க்கிறது?
அது உலகத்தின் போலீஸ்.
இந்த உலகில் உள்ள எல்லா நாடுகளிலும் அந்தந்த காலங்களில் புதிய புதிய ஜனாதிபதிகள் பதவிக்கு வருவதும் உண்டு, போவதும் உண்டு. அது பற்றி யாரும் பெரிதாக இதையும் அலட்டிக் கொள்வதும் இல்லை, பெரிதாக பேசப்படுவதும் இல்லை. ஆனால் அமெரிக்காவில் யார் அங்கு ஜனாதிபதியாக பொறுப்பேற்றாலும் அதை இந்த முழு உலகத்து மக்களும் மிகவும் ஆவலோடு அக்கறையோடு பார்க்கின்றார்கள், பேசுகின்றார்கள்.
அதுக்கு காரணம் உலகத்தில் உள்ள அத்தனை நம் நாட்டு மக்களும் அங்க இருக்கிறோம்.
இதுவே ஒரு பெரிய பேசுபொருளாகவும் உருமாறி விடுவதும் உண்டு. இணையம் முதல் மக்கள் இதயம் வரை அதே பேச்சுக்கள் தான் எங்கு பார்த்தாலும் உலகம் முழுவதிலும் பேசப்படுகிறது. இது ஏன், எதனால் இப்படி உலக மக்களை இந்த america இப்படி கவர்ந்துள்ளது? இதை பற்றி யாராவது யோசித்ததுண்டா? உதாரணத்துக்கு சொல்வதானால், அமெரிக்க ஜனாதிபதி பதவி ஏற்றதும் அவர் சொன்ன அந்த வார்த்தை அயல் நாடான கனடாவிற்கு இடி விழுந்தது போன்றே இருந்தது. கனேடியர்களை ஆட்டங்காணவும் வைத்துள்ளது.
ஏனென்றால் தாய்பிள்ளை மாதிரி தான் நாங்கள் வளர்ந்த நாங்கள்.
அது ஒரு அயல் நாடு, நட்புறவு நாடாக இருந்தாலும் கூட அவர் 25% வரியை ஒரு நியாயமற்று கனடியர்களுக்கு விதிப்பேன் என்று சொன்ன விடயம் இங்கு அரசியல் மட்டத்திலிருந்து அடிப்படை சாதாரண மக்கள் வரையும் இது ஒரு பேரதிர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. காரணம், அப்படி அவர் அந்த வரியை 25% உயர்த்தினால் இந்த நாட்டில் வேலை வாய்ப்புகள் இல்லாமல் போய்விடும் என்ற ஒரு பயப்பாடே எல்லா மக்களையும் சூழ்ந்துள்ளது. அப்படி அந்த வார்த்தையின் மதிப்பு பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அமெரிக்க ஜனாதிபதி ஒரு சொல் சொன்னால் அது ஆண்டவன் சொன்ன மாதிரியோ இல்லை, அவர் சொல்லும் சொல் அத்தனை பவர். அந்த பவர் அமெரிக்காவுக்கு வருவதற்கு என்ன காரணம்? இந்த உலகமே கண்டு ஆச்சரியப்படும் ஒரு சக்தியாக இன்று america விளங்குகிறது. அமெரிக்கர்கள் என்றால், america என்றால், அமெரிக்க தேசம் என்றால் நாங்கள் எங்கள் நினைவில் என்ன வரும்? அது ஒரு 334.9 மில்லியன் சனத்தொகை நிரம்பிய ஒரு 50 மாகாணங்களை உள்ளடக்கிய ஒரு பெரிய ஜனநாயக நாடு என்றே நாங்கள் நினைப்போம். ஆசிய ஐரோப்பிய நாட்டு மக்கள் ஏன் இந்த முழு உலக மக்களுக்கும் தோன்றுவது america என்றால் ஒரு பணக்கார நாடு, ஒரு கனவு தேசம், அங்கு போனால் எங்கள் வாழ்க்கையும் வளம் பெறும் என்றே நாங்கள் நினைப்போம், முயற்சிப்போம்.
வல்லரசு வல்லரசு.
அதனால் தான் உலகத்து மக்கள் எல்லோருமே அங்கே படையெடுக்கிறார்கள்.
அதன் பொருளாதாரம், பாதுகாப்பு, அரசியல் இந்த மூன்று முக்கியமான கட்டமைப்புகளால் தான் இந்த அமெரிக்க தேசம் இன்று இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கும் ஒரு மகா சக்தியாக உருவாகி உயர்ந்து நிற்கிறது. அந்த நாட்டை இன்று உலக மக்கள் அண்ணாந்தே பார்க்கிறார்கள், அதிர்ச்சியுடனும் பார்க்கிறார்கள், இப்படி ஒரு வளர்ச்சியா என்று. அமெரிக்க பொருளாதாரத்தை பார்த்தால் உலகில் நீங்கள் எந்த மூலையில் வாழ்ந்தாலும் இருந்தாலும் நீங்கள் உங்கள் வீட்டை அவதானமாக சுத்தி பார்ப்பீர்கள் என்றால் உங்கள் வீடுகளில் அமெரிக்க உற்பத்தி இருப்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்.
ஆனா இப்போது அப்படி இல்லை. இப்போ எங்க பார்த்தாலும் சைனா தான் இருக்கும். எதை பார்த்தாலும் சைனா தான்.
இல்லை, இப்ப உதாரணத்துக்கு சொல்வதானால் உங்கள் சிம்பிளா ஒரு toothpaste Colgate are America owner. உங்கள் கைகளில் இருக்கிற போன் ஐபோன் ஆர் ஓனர் அமெரிக்கன். நீங்க கடையில
சரி, சரி, அமெரிக்கன் ஓனரா இருக்கலாம். அந்த ஓனர் எங்க நாட்டுக்காரன் தெரியுமோ?
அது வேற பிரச்சனை. மூல வருமானம் அமெரிக்கன் உற்பத்திக்கு வேறு சம்பளத்துக்கு வேலை செய்யற ஆட்களே தவிர
சம்பளத்தை வெளியே உண்மையா உயிர் கொடுக்குற ஆக்கள வேற நாட்டுக்காரர் தான்.
என்ன அது வேறு நாட்டுக்காரர் இருந்தாலும் ஓனர் அமெரிக்கனே தான். என்ன அந்த வீடுகளில்
பேர் ஓனர் ஒழிய என்ன செயற்பாடு எல்லாம் வெளிநாட்டுக்காரன் தான்.
என்ன வீடுகளில் உள்ள எல்லா பொருட்களும் உங்கள் கையில் இருக்கிற போனிலிருந்து முழு பொருள் அநேகமான பொருட்கள் america உற்பத்தி தான். இந்த உலகில் உற்பத்தி செய்யப்படும் ஒரு 100 பொருட்களை நீங்கள் எடுப்பீர்களா இருந்தால் அதில் 50க்கும் மேற்பட்ட பொருட்கள் அமெரிக்க உற்பத்தியே. இந்த அமெரிக்காவினுடைய இந்த வளர்ச்சிக்கு இது ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. என்ன இது, இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையா? இதுதான் நிஜமான உண்மை. America Colgate, Coca Cola, McDonald's என்று நீங்கள் வீட்டில் இருந்தான வீதிக்கு போனால் எங்கு போனாலும் அமெரிக்கா உற்பத்தி பொருட்களையே வாங்க வேண்டும்.
ஐயா, america பற்றி சொல்றதால் america கனடா பக்கத்து பக்கத்து நாடு.
அதுதான் உலக நியதி.
ஆனா மின் உற்பத்தி கனடாவில செய்து கனடா வந்து america கொடுக்குது. பேரு அமெரிக்காட்ட காசு கொடுத்து வாங்குது கனடா. அப்போ அதுதான் அங்க விளையாட்டு நடக்குது.
அதுதான் அப்படி இல்லை. அது ஏன் கனடா செய்யலாம் கிடக்கு? அது கனடா வலையில அது என்ன உலக பொருளாதார
அது ஏழாண்டு இல்ல, ஏழாண்டு இல்ல, இவ்வளவு ஏழாண்டு இல்ல. அது அவங்கள்ட்ட ஒரு தொழில்நுட்பம்.
இன்றைய உலக சந்தையை தன் உள்ளங்கைகள் வைத்திருப்பதும் அமெரிக்காவே. அமெரிக்காவின் பொருளாதாரம் வலிமை 35 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்று கணக்கிட்டு சொல்கிறார்கள். அது மட்டுமா, அமெரிக்காவில் பாதுகாப்பு அதற்கான செலவாக 831 ட்ரில்லியன்களை அந்த நாடு செலவழிக்கிறார் அறிக்கைகள் சொல்லுகின்றன. இந்த பாதுகாப்பு காரணமாகத்தான் அந்த அமெரிக்காவில் உள்ள அமெரிக்கர்கள் நிம்மதியான ஒரு தூக்கத்தையும் நம்பிக்கையாகவும் வாழ்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அமெரிக்காவின் இராணுவ பலம் என்பது அசாத்தியமானது, யாராலும் நினைத்து கூட பார்க்க முடியாததொன்று. இன்று உலகின் 80 நாடுகளில் அமெரிக்க படைகள் 750 இடங்களில் குடிகொண்டு இருக்கின்றன. இதனால் அமெரிக்காவால் எந்த நிமிடத்திலும் எந்த நேரத்திலும் ஒரு சண்டையை போரை உருவாக்க முடியும். அவர்தான் உலக தலைவன், உலக போலீஸ்காரன் என்றே சொல்லுகிறார்கள்.
அப்படியான சக்தி மிக்க அமெரிக்காவில் வாழ்வதற்கு வருவதற்கு நிறைய மக்கள் விரும்புகிறார்கள், இருக்கின்றார்கள். உலகில் இன்று அமெரிக்காவில் கையசைவில் எத்தனையோ நாடுகள் அவர் சொல்லை கேட்டு நடப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள். ஒரு உலகத்தில் சண்டை உருவாகுவதற்கும் சண்டை இல்லாமல் போவதற்கும் அமெரிக்காவே மூல காரணம். இதற்கு ஒரு முன்னுதாரணமாக சொல்வதாக இருந்தால் 2 வருடங்களாக இஸ்ரேல் கமாஸ் சண்டை நடந்து கொண்டிருந்தது. அதை தீர்க்க எவ்வளவோ பாடுகள், எவ்வளவோ நாடுகள் பாடுபட்டாலும் அந்த சண்டை தீர்க்கவில்லை. ஆனால் donald trump பதவி ஏற்க போறார் என்றவுடன் 2 நாடுகளும் சமாதானத்தை உருவாக்கி அமைதி பேச்சுவார்த்தைக்கு வந்தார்கள். இது ஏன்? ஏனென்றால் america ஒன்றை சொல்லும், அதை 2 நாடுகளும் ஏற்க வேண்டும், இல்லையேல் அந்த 2 நாடுகளுக்கும் பிரச்சனை வரும் என்ற ஒரே காரணத்துக்காக அவர்கள் இன்று சண்டை யுத்த நிறுத்தத்தில் கையெழுத்திட்டார்கள். அதை தாண்டி உக்ரைனில் america மத்திய கிழக்கில் சண்டையை நிப்பாட்டுது, 2 நாடுகளுக்கும் சமாதானத்தை கொண்டு வருது. ஆனால் உக்ரைனில் ரஷ்யாவில் சண்டையை வலுப்படுத்துகிறது. இது ஏன்? இது யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம்.
அது கருத்தனம், அது அமெரிக்கன் ரவுடித்தனம்.
இதுதான் அமெரிக்கன் அரசியல். என்ன அப்ப அப்படியான ஒரு நாட்டில் america எல்லா நாடுகளும் உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளையும் தன் வசம் தன் கட்டளை கீழே வைத்திருக்கிறது என்று. அப்படியான இந்த உலக போலீஸ்காரரான அமெரிக்க நாட்டை, அமெரிக்க தேசத்தை donald trump அவர்கள் பதவி ஏற்றதும் எல்லாரும் உற்று பார்க்கிறார்கள். அடுத்து அவருக்காக இப்பொழுது வந்த புதிய ஜனாதிபதி கனடாவில் வரியை கூட்டுவதாக சொல்லியிருக்கிறார். பனாமா கால்வாயில் பிரச்சனையை உருவாக்க இருக்கிறார். கிரீன்லாண்டை பிடிக்க இருக்கிறார். அப்படி கன சவால்கள் அவருக்கு இருக்கின்றன. இது எப்படி அவர் நகர்த்துவார் என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.
காலங்கள் இல்ல, கடவுள் தீர்ப்பு. என்னடா அங்க பாருங்க, அங்கதான் அழிவும் கூட. காட்டு தீ பாருங்க எரியுது, கட்டுக்கடங்காம எரியுது. என்ன காரணம் தான் நீங்கள் செய்யற அநியாயம் தான்.
அது இயற்கை அனர்த்தம் என்றும் சொல்கிறார்கள். சில பேர் சொல்கிறார்கள் இல்லை அது பயங்கரவாத தாக்குதலால் யாரோ கொளுத்தி விட்டது என்றும் சொல்லுகிறார்கள்.
என்னவா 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 இருந்தாலும் அது கடவுள் தீர்ப்பு.
இப்படி அரசியல் பொருளாதாரத்தில் தன்னிறைவு கண்ட இந்த நாட்டை உலக மக்கள் அண்ணாந்து பார்ப்பது சகஜம்தானே.
உண்மை.
america எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் அன்பு உள்ளங்களே. நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.